கடனை தீர்க்கும் கற்பூரவல்லி செடி கற்பூரவல்லி செடிக்கு அடியில் இந்த பொருளை வச்சிங்க அப்படின்னா பணம் டபுள் டபுளாக ஆகும் அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம் நம்ம வீட்டில் வந்து கடன் பிரச்சனை தீர்ந்து தோஷங்கள்லாம் விலகணும்னா சில வகையான செடிகளை வளர்க்கலாம் அந்த வகையில் ஒன்று தான் இந்த கற்பூரவள்ளி செடி கற்பூரவல்லி செடி வெறும் மருத்துவ குணங்கள் மட்டும் கொண்டதில்லை தாந்திரீக பரிகாரங்களுக்கு ஏற்றது அதே போல் பண வருமானத்தை நம்ம வீட்டில் வந்து அதிகரிக்க செய்யும் நம்ம வீடுகளில் வந்து வருமானம் அதிகரிக்கணும்னா சில தெய்வீக செடிகள் வீட்டில் இருந்தது அப்படின்னா வீடு வந்து நல்ல ஒரு லட்சுமி கடாட்சத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் ஒன்று தான் இந்த செடி இந்த செடி இருக்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா அகால மரணம் வியாதி இதெல்லாம் வராது துளசி எப்படி ஒரு புனிதமாக நம்ம அதை கருதுவோம் தெய்வீக செடியாக கருதுவோமோ அதே போலதான் இந்த கற்பூரவல்லி செடியும் கற்பூரவல்லி செடி இருந்தது அப்படின்னாவே கடன் தொல்லை இருக்காது பில்லி சூனியம் ஏவல் திருஷ்டி இது மாதிரி பிரச்சனைகளே நம்ம வீட்டில் வந்து வராது வீட்டில் வந்து செல்வம் பெருகணும் எதிர்மறை சக்திகள் நீங்கணும் அப்படின்னா நம்ம வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ள மிக முக்கியமான செடிகள்ல ஒன்று இந்த கற்பூரவள்ளி செடி இந்த கற்பூரவல்லி செடியை நம்ம வீட்டில் வந்து தினமும் தண்ணி ஊற்றி நம்ம வளர்த்து வந்தோம் அப்படின்னாவே நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து தீர்ந்து வருமானம் வந்து பெருக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வோம் பாங்க இந்த கற்பூரவல்லி செடி இருந்ததுனாவே நமக்கு நோயே வராது எத்தனை நோய்களை இது போக்கக்கூடியது சொல்லிக்கிட்டே போலாம் ஒரு முக்கியமான இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த கற்பூரவல்லி இலையை வந்து வெறும் வயிற்றுல நம்ம மென்று சாப்பிட்டோம்னாவே வயிறு தொடர்பான எந்த பிரச்சனையும் வராது உங்களுக்கு வாய் துர்நாற்றம் அடிக்குதா உடனே காலையில எந்திரிச்சதும் ஒரு கற்பூரவல்லி இலையை மென்று சாப்பிட்டீங்கன்னா துர்நாட வராது உலர்த்தி தேநீர் போட்டு வந்தீங்க உடம்புல எந்த விதமான நச்சும் வந்து சேராது கற்பூரவல்லி இலைய சூடான தண்ணீர்ல போட்டு ஆவி பிடிச்சிங்க அப்படின்னா நெஞ்சில சளி இருந்தது கபம் கட்டி இருக்கு அப்படின்னா அந்த கபத்தை எல்லாம் போக்கக்கூடியது இது இந்த கற்பூரவல்லி செடிக்கடியில ஏன் இந்த பொருளை வைக்கணும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம் துளசி செடி வந்து அது வந்து எந்த பொருளோட மதிப்பையும் பல மடங்கு கூட்டும் தன்மை உடையது அப்படின்னு சொல்லுவாங்க அதுபோல் இந்த கற்பூரவல்லி செடி வந்து வீட்ல இருக்கு அந்த இலை நம்ம கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த செடியோடு நம்ம சேர்த்து வைக்கிறோம்ல அந்த பொருளோட மதிப்பையும் பல மடங்கு கூட்டும் தன்மை அதற்கு இருக்கு அதனால தான் அந்த கடியில் நம்ம அதை வைக்கிறப்ப செல்வம் வந்து தலைத்தோடும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது துளசி செடி ஒரு வீட்ல இருந்தது அப்படின்னா வறுமை நீங்கி செல்வம் பெருகுவதுடன் தெய்வீக அருளும் பெறப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது தன்னை சேர்ந்த எதையுமே அதனுடைய தோஷங்களை நீக்கி புனிதப்படுத்தும் ஆற்றல் உடையது இந்த துளசின்னு சொல்லுவாங்க அதே அளவு சக்தி உடையது தான் இந்த கற்பூரவல்லி செடியும் அதனால கற்பூரவல்லி செடியையும் நம்ம எப்படி அதை வந்து முறைப்படி பராமரிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அடியில் நம்ம எந்த மாதிரி பொருளை வைக்கிறோமோ அது வந்து பல மடங்கு பெருக்கும் இப்போ இந்த கற்பூரவல்லி செடியை வந்து வீட்டில் நம்ம ஒரு சின்ன தொட்டிலேயே வளர்க்கலாம் இதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் வெளியேறிடும் குடும்பத்துல தேவையற்ற செலவுகளை குறைச்சி வருமானத்தை பெருக்கக்கூடியது இது கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா இது மிகச்சிறந்த செடி இந்த செடிக்கு தினமும் தண்ணி ஊற்றிட்டு வாங்க செடியை காய விட்டுறாதீங்க இந்த செடிக்கு ரொம்ப தண்ணி கூட தேவைப்படாது நம்முடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீந்து வருமானம் பெருகணும்னு தினம் அந்த செடிக்கிட்ட பேசுங்கள் செடி வந்து நம்மக்கிட்ட பேசும் எத்தனை பேர் வந்து செடிக்கிட்ட பேசுவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க எத்தனை பேர்த்து வீட்டில் இந்த கற்பூரவல்லி செடி இருக்குது இதை நீங்கள் மருத்துவத்துக்கு பயன்படுத்தி இருக்கீங்களா பரிகாரத்துக்கு பயன்படுத்தி இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க இந்த காலத்தில் கடன் இல்லாதவங்களே இல்லை வசதி இருக்கிறவங்களும் கடை வாங்குறாங்க வசதி இல்லாதவங்களும் கடை வாங்குறாங்க வசதி இருக்கிறவங்க எப்படியோ கடனை கட்டிடுவாங்க தாத்தா பாட்டி தாத்தான்னு யாராவது சொத்து சேர்த்து வச்சிருந்தாங்கன்னா அதை வச்சு கூட அவங்க கட்டிடுவாங்க ஆனா இந்த மாதிரி சொத்து இல்லாதவர்களுக்கு வருமானமும் சரியா வரல அப்படின்னா தேவைக்கு அதிகமா வருமானம் வந்ததுனாவே நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீத்தரலாம் அப்ப நம்மளுடைய வருமானம் டபுள் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரி சில தாந்திரிக பரிகாரங்களை நம்மளுடைய உழைப்பையும் போட்டு அதை செலவே இல்லாமல் சில பரிகாரங்கள் இருக்கு இல்லையா அதெல்லாம் நம்ம செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு நல்ல நேர்மறை சக்தி பரவும் அது மாதிரி நல்ல நேர்மறை சக்தி பரவுச்சு அப்படின்னாவே நம்மளுடைய கடன் பிரச்சனையில இருந்து பணப்பிரச்சனையிலருந்து சீக்கிரமாக வெளியே வந்துடலாம் அதனால இது ஒன்றும் நமக்கு ரொம்ப செலவே கிடையாது அதனால இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம் ஒரு சின்ன தொட்டியில் ஒரு கற்பூரவல்லி செடியை நட்டு வைங்க உங்கள் வீட்டில் ஆல்ரெடி கற்பூரவல்லி செடி இருக்குது அப்படின்னாலும் அதில் இருக்கிற ஒரு காம்போடு அந்த கிளைய வந்து பறிச்சுக்குங்க இதை என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா புதன்கிழமையில் செய்யலாம் இல்லை அஷ்டமி தினத்தில் செய்யலாம் இல்லை புதனும் அஷ்டமியும் சேர்ந்ததை புதாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த நாளில் நீங்கள் செய்யலாம் அப்ப அந்த கிளையை வந்து செடியா வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னா செடியை நட்டு வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை செஞ்சுக்கலாம் இல்ல செடி இருக்கு அப்படின்னா அந்த காம்பை மட்டும் கிள்ளி ஒரு புதன்கிழமையா பார்த்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க இதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துண்டு வெட்டி வேர் எடுத்துக்குங்க ரூபா கொடுத்திங்கன்னா கூட நாட்டு மருந்து கடையிலலாம் வெட்டி வேர் கிடைக்கும் அது நிறைய ரொம்ப ஆன்மீக பலன்களுடையது எந்த கோவிலில் போனிங்கனாலும் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர் மாலை வந்து சாமிக்கு சாத்தியிருப்பாங்க இந்த வெட்டி வேரை ஒன்று கையில் எடுத்துக்குங்க இதோட ஒரு ரூபா நாணயம் ஒன்று எடுத்துக்குங்க இதோட பச்சக்கற்பூரம் பச்சக்கற்பூரம் அப்படிதான் அப்படிதான் ஒரு தெய்வீக சக்தி உடைய பொருள் இது தாந்திரிக பரிகாரங்களுக்கு ஏற்றது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு நூற்றி எட்டு பொருட்களில் ஒன்று இந்த பச்சக்கற்பூரம் அந்த வாசனைக்கே வந்து நம்ம வீட்டில் வந்து நேர்மறை சக்தி பரவும் இந்த வெட்டி அப்படிதான் அப்படி தான் வீட்டில் வந்து நல்ல ஒரு நேர்மறை சக்தியை ஈர்க்கக்கூடியது இப்போ இந்த வெட்டி வேறு இந்த பச்சக்கற்பூரம் இதெல்லாம் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க இதோட அந்த ஒரு ரூபாய் காயினையும் வச்சுக்குங்க இது மூணையும் கையில் வச்சுக்கிட்டு இப்போ ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் ஒரு சிலருக்கு கடன் தீந்துரும் ஒரு சிலருக்கு பத்து லட்சம் ரூபாய் இருந்தால் தான் அவங்களுடைய கடன் தீரும் ஒரு சிலருக்கு ஒரு கோடி இருந்தால் தான் அவங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் இப்போ அவங்கவுங்களுக்கு ஒரு பணத்தொகை கே தேவைப்படும் இந்த பணத்தொகை நமக்கு என்ன வேணுமோ எனக்கு இப்போ ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் என்னுடைய பிரச்சனை தீரும்னா எனக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் ஏதாவது ஒரு வழியில் என்னை வந்து சேர வேண்டும் எனக்கு சீக்கிரம் பணம் ஒரு லட்சம் வந்து சேர வேண்டும் இப்படி பாசிட்டிவ் வேர்டாக நீங்கள் வந்து மனதுக்குள்ளே நினச்சிக்கிட்டு வேண்டிக்கணும் இந்த டைம் நம்ம கையில் வந்து உள்ளங்கையில் இருக்கக்கூடிய பொருட்கள் பணத்தை ஈர்ப்பதற்கான வசிய பொருளாக இருக்குது அப்போ நம்ம எதை வசியம் பண்ணுறோம் பணத்தை இந்த டைம் நெகட்டிவ் வேர்டை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது சில நேரங்களில் நம்ம சொல்லலாம் அதாவது என்னுடைய கடன் பிரச்சனை சீக்கிரம் தீர வேண்டும் சொல்லலாம் இந்த இந்த டைம் வந்து நம்ம நம்ம பொருளை நெகட்டிவ் வேண்டிக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு நீங்க என்ன பண்ணணும் சர்வமும் வசி வசி சகலமும் வசி வசி அப்படின்னு நீங்க சொல்லணும் இப்படி சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த மூணு பொருளையும் கொண்டுகிட்டு போய் புது செடி வைக்கிறீங்கன்னா இதை பொருளை வச்சுட்டு நீங்க அதற்கு பிறகு அந்த செடியை வைக்கலாம் இந்த செடி வந்து ஏற்கனவே உங்க வீட்டில் இருக்கு அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய கிளையை நான் சொன்னேன் ஒன்ன கிள்ளி அதற்கு அருகில் நீங்க இந்த இதை வச்சுட்டு இந்த பொருளை வச்சுட்டு அதற்கு அருகில் இந்த கிளைய நீங்க நட்டு வைக்கணும் அதற்கு பிறகு தினமும் அதை தண்ணி ஊத்திக்கிட்டு வாங்க வீட்டில் துளசி செடி இருக்கு அப்படின்னா துளசி செடிக்கு கற்பூரம் காட்டுறப்ப நீங்க இந்த செடிக்கும் நீங்க கற்பூரத்தை காட்டுங்க அதே போல அந்த செடி கிட்ட நீங்க உக்காந்து பேசுங்க உங்களுடைய கடன் சுமை படிப்படியாக தீர வேண்டும் எனக்கு வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு தினமும் பிரார்த்தனை பண்ணுங்க தினமும் அந்த செடி கிட்ட ரெண்டு நிமிஷம் பேசுங்க அந்த இயற்கையாகவே செடி வந்து பேசக்கூடிய உடையது நான் முன்னையே சொன்னேன் இந்த செடி வளர வளர உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் நீங்கள் தென்னமும் அந்த செடி கிட்ட பேசணும் இது மாதிரி செய்கிறப்ப கடன் சுமை படிப்படியாக குறைவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம்